ஏன்பா அதானியை கூப்பிட்டுட்டு ஆஸ்திரேலியா போறாரு கனிம வள இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு? ராணுவ தளவாடங்கள் இதுக்கு இதுக்கு அனாதி அதானி அம்பானின்னு எல்லாம் கிரானிக் கேபிட்டலிஸ்டா ஏன் வளர்த்து விடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, நரசிம்மராவ் காலத்திலேயே உலகமயமாக்கல் வந்துருச்சுங்கிறார். இது எங்களுக்கு தெரியாதா? நரசிம்மராவ் கொண்டு வந்தாரு உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல்னா அது தனியான இஷ்யூ. ஒட்டுமொத்தமா தனியார் மயத்தையும் உலகமயமாக்கலையும் எதிர்த்து காங்கிரஸ் கட்சி இல்லை. உடனே சீனால கம்யூனிஸ்ட் கட்சி தனியார் மயத்தை ஆதரிக்குது. இது வல்லங்க பிரச்சனை. எங்க நாட்டுல இன்னைக்கு பிரதமரா இருக்கிறவர் எங்க வளங்களை விற்கிறாருன்னு சொன்னா, நரேந்திர modi க்கு குடும்பம் இல்ல, லாலு பிரசாத் யாதவ் குடும்பம் இருக்கு, திமுகவுக்கு குடும்பம் இருக்கு, அதனால அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. எப்பா அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, இது அது பிறகு வழக்கு போடுங்க, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க, அதெல்லாம் வேற. பிரதமர் modi இந்த நாட்டினுடைய பொதுத்துறை வளங்களை விற்கிறாரா இல்லையா, அதுக்கு பதில் வராது. modi கல்யாணமாகாதவர், அவருக்கு குழந்தை குட்டி கிடையாது, அவர் ஏன் ஊழல் பண்ண போறாரு? அப்புறம் ஏன் விதவிதமா ட்ரெஸ் பண்றாரு? ஏன் இந்த பிரைவேட்டு அவர் போகின்ற விமான செலவுகள் ஏன் கோடிக்கணக்கில் வருது? அதுக்கெல்லாம் கணக்கு சொல்ல முடியுமா? அதெல்லாம் கேட்டிருக்காங்கல்ல.